H.ராஜாவுக்கு சிறை தண்டனை அதிர்ச்சி அளித்த சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பு, உடனே சிறையில் அடைக்க உத்தரவு. இப்படி சிறையில் அடைக்க உத்தரவிட்ட நீதிபதி கடைசியில இந்த தீர்ப்புல ஒரு திடீர் ட்விஸ்டும் வச்சிருக்கிறாரு. அந்த திருப்பு முனை என்ன அப்படின்றதையும் நாம பார்க்க போறோங்க. இந்த தீர்ப்புக்கு பிறகு H.raja அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். அது தொடர்பாக அவர் என்ன கருத்தை தெரிவித்தாரு, எந்த வழக்கில் H.raja அவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது, வழக்கு தொடுத்தவங்க யார் யாரு, சிறை தண்டனைக்கு பிறகு அந்த வழக்கு தொடுத்தவங்க என்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள், அண்ணாமலை அவர்கள் லண்டன்லேருந்து வந்துட்டாரு, இப்போ கமலாலயத்தில் இருக்கிறாரு, இந்த தீர்ப்பு தொடர்பாக அவர் என்ன கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்ற எல்லா விவரத்தையும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. H.ராஜாவுக்கு எதற்காக சிறை தண்டனை அப்படின்னு பார்க்கும்பொழுது 2018 காலகட்டங்களில் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பெரியார் சிலை தொடர்பாகவும் கனிமொழி தொடர்பாகவும் அவதூறு கருத்துக்கள் பரப்புகின்ற அளவுக்கு பதிவிட்டிருந்தாராம். குறிப்பா பெரியார் சிலையை உடைப்பேன் என்று பதிவிட்டிருந்தாராம். கனிமொழி அவர்களை தனிப்பட்ட ரீதியில் விமர்சனம் பண்ணி இருந்தாராம். இது தொடர்பாக திக, DMK, Congress, Popular Front of India இந்த ஒட்டுமொத்த கழகங்களும் ஒன்று சேர்ந்து H.raja மீது வழக்கு பதிவு செய்யும்படியாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்க. குறிப்பாக ஈரோடுல தான் பார்த்தீங்கன்னா 2 இடங்களில் வழக்கு பதியப்படுகிறது. ஈரோடு கருங்கல்பாளையத்தில் பதியப்பட்ட வழக்கில் தான் இன்னைக்கு H.raja அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன வழக்கு பதிந்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது காவல்துறையினர் 3 பிரிவின் கீழாக வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது, இரண்டாவது இரண்டு சமுதாயத்திடத்தில் மோதலை உருவாக்குவது, அவதூறு கருத்துக்களை பரப்புவது, அரசியல் களத்தில் உண்மைக்கு புறம்பாக பேசுதல். ஸோ இந்த 3 பிரிவின் கீழாக H.raja மீது வழக்கு தொடுக்கப்படுகிறது. இந்த வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டு வருகிறது. இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு H.raja அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, இந்த வழக்கை தொடுத்துவங்க மூன்றாம் நபர்கள் தான். இந்த வழக்கில் யாரையெல்லாம் நான் விமர்சனம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க யாருமே என் மீது புகார் அளிக்கவில்லை. அதனால மூன்றாம் நபருக்கும் இந்த கருத்துக்கும் தொடர்பில்லை. இரண்டாவது, நான் தான் இந்த கருத்துக்கெல்லாம் பதிவிட்டேன், இதன் மூலமாக சண்டை சச்சரவு ஏற்பட்டதாக சொல்றாங்க, அதற்கான எந்த ஆதாரமும் கொடுக்கப்படவில்லை. இவை அத்தனையுமே அரசியல் முகாந்தாரமற்றது.
கனிமொழி அவர்கள் மீது தனிப்பட்ட கருத்தை எப்போதும் நான் வைத்தது கிடையாது. அரசியல் ரீதியாகத்தான் கனிமொழி மீது நான் குற்றச்சாட்டு வைத்தேன். அதனால இது அவதூறுகளே கிடையாது. இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும். இந்த வழக்குக்கும் நான் யாரை பற்றி பேசணும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லை. நீதிமன்றமும் வரல, காவல் நிலையமும் போல. அப்படி இருக்கும்போது மூன்றாவது நபர் அரசியல் ரீதியாக என்னை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குது. இந்த வழக்கில் என்ன முகாந்திரம் இருக்க போது? நான் குற்றம் செய்ததுக்கான ஆதாரத்தை அவங்க கொடுத்துட்டாங்களா? அதனால இந்த வழக்கை ரத்து பண்ணி என்ன விடுதலை செய்யணும் அப்படின்னு H.raja அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணி வழக்கை ரத்து பண்ண கேட்கிறாரு. ஆனால் உயர்நீதிமன்றமானது இந்த வழக்கை ரத்து செய்யவில்லை. உடனடியாக சென்னை சிறப்பு நீதிமன்றத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. H.raja தொடர்புடைய வழக்கை 3 மாதத்துக்குள்ளாக முடிக்க வேண்டும், உடனடியாக தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுறார்கள். அதன் அடிப்படையில் தான் நீதியரசர் ஜெயவேல் அவர்கள் இந்த வழக்கை விரைவாக விசாரிக்கின்றார். இரு தரப்பு வாதங்களையும் கேட்டுவிட்ட பிறகு இன்றைக்கு H.raja மீது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. H.raja மீது தொடுக்கப்பட்ட வழக்கின் மீது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் நீதியரசர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு H.raja அவர்கள் சொன்ன கருத்து என்பது அவருடைய சமூக வலைதள கணக்கில் இருந்து தான் வந்திருக்குது. இது என்னுடைய கருத்தல்ல, நான் பதிவிடவில்லை அப்படின்னு H.raja அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறுப்பதற்கான எந்த ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை. அந்த கருத்துக்களை பார்க்கின்ற போது அவதூறு கருத்துக்களாகத்தான் இருக்கிறது. அதனால் H.raja அவர்கள் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார் நீதியரசர் ஜெயவேல் அவர்கள். அது மட்டும் கிடையாது, அவருக்கு 2 வழக்குகள் அல்லவா, ஒன்று பெரியார் சிலை உடைப்பேன் என்று சொன்னது, இன்னொன்று கனிமொழி மீது தனிப்பட்ட ரீதியில் அவதூறு கருத்து பரப்பினது. இந்த 2 வழக்கிலும் வந்து தலா 6-6 மாதம் H.raja அவர்களுக்கு சிறை தண்டனையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த அவதூறு கருத்துக்களுக்கும் அவதூறு பரப்பினதுக்கும் அபராதமாக ஒவ்வொரு வழக்குக்கும் 5000 5000 அபராதம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஓராண்டு சிறை தண்டனை மற்றும் 10,000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கு தொடர்பாக H.raja வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நாங்கள் மேல்முறையீட்டுக்கு போக போகிறோம், அதனால இந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா தீர்ப்பு வழங்கின நீதியரசர் ஜெயவேல் அவர்கள் உடனடியாக H.raja அவர்களை சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டார். இல்லை இல்லைங்க, இது மட்டுமே தீர்ப்பு முடிவாகி விட முடியுமா? நாங்கள் மேல்முறையீட்டுக்கு போகிறோம்னு சொன்ன பிறகு ஓராண்டு காலத்துக்கு H.raja அவர்களுக்கு வழங்கின தீர்ப்பானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், 7 ஆண்டு காலத்துக்கு சிறை தண்டனை விதிக்கலன்னு வச்சுங்களேன், அதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய எல்லா தீர்ப்புக்கும் இடைக்கால தடை விதிக்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிச்சோ அந்த நீதியரசரே வந்து பார்த்தீங்கன்னா சிறை தண்டனையை நிறுத்தி வைக்கலாம், மேல்முறையீட்டுக்கு அவகாசம் கொடுத்து. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம ராகுல் காந்தி அவர்கள் மீது 2 ஆண்டுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவர் மேல்முறையீட்டுக்காக 1 மாத காலம் அவகாசம் வழங்கப்பட்டது. அதே மாதிரி தான் நம்முடைய பொன்முடி அவர்கள் 3 ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றார். அவரும் மேல்முறையீட்டுக்கு உகந்த மாதிரி அவருடைய சிறை தண்டனையும் நிறுத்தி வைக்கப்பட்டது. அது மாதிரி தான் H.raja அவர்களுக்கும் மேல்முறையீட்டுக்காக சிறை தண்டனையானது 1 வருட காலம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு குறைந்த தண்டனை தான், அவங்க மாதிரி அதிகபட்ச தண்டனை கிடையாது. அதனால 1 மாத காலம் இல்லாமல் 1 வருட காலம் வந்து பார்த்தீங்கன்னா H.raja அவர்களுக்கு தண்டனையானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக H.raja அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, அவர் பேசுறத பார்க்குறீங்களா இல்லை நானே சொல்லட்டுமா? நானே சொல்லி போடுறேன். H.raja என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த தீர்ப்புக்கு பிறகு எந்த ஒரு மனநிலையும் மாறவே இல்லை. ஏன்னா 60 ஆண்டு காலமாக ஒரு சித்தாந்தத்துக்கு எதிராக பேசிக்கொண்டு இருக்கின்றோம். இப்படி பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது இடர்பாடுகள் வரத்தான் செய்யும். இல்லைங்க, நீங்கள் எப்போ பேசினாலும் சரி சர்ச்சையாக தான் பேசுறீங்க. இது உங்களுடைய எக்ஸ் தளத்திலிருந்து தானே வந்தது, அவதூறு கருத்துக்கள் தானே பரப்பி வச்சிருக்கீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கின்ற பொழுது அதுக்கு H.raja அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா,
வழக்குகள் வேற, இது ஒரு அவதூறாக நீங்க பேசியது அப்படிங்கிறது.
இது அவதூறுன்னு சொன்னாங்க தானே, அவதூறாக பேசினதா? நான் பேசியிருக்கின்ற எந்த விஷயம் இன்னி வரைக்கும் சொல்கிறேன்னா எல்லாமே நான் புஸ்தகத்துலேருந்து படிப்பேன். இந்த புஸ்தகத்தில் இத்தனாவது பக்கத்தில் இத்தனாவது பேரால வந்திருக்குன்னு. அதாவது ஒருவர் இதை அவதூறுன்னு நினைச்சா அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னு பார்த்துக்கணுமே ஒழிய இதில் அவதூறுக்கு ஒன்றும் இல்லை. Thank you, thank you.
நீங்க பேசக்கூடிய எல்லா பேச்சுகளுமே ஏதாவது ஒரு வகையில சர்ச்சைக்குரியதா மாறுது.
அவங்க வாழ்க்கை விமர்சனத்துக்கு உட்பட்டதாக இருந்திருக்கிறது, அதனால தான் நான் விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். கனிமொழி அவர்களை என்றைக்குமே வந்து நான் தனிப்பட்ட ரீதியில் விமர்சனம் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த தலைவர் தான் விமர்சனத்துக்கு உட்படாதவங்க. ஏற்கனவே அவர்கள் மீது விமர்சனம் வைத்ததைத்தான் நான் பொது வழியில் எடுத்து பேசியிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு காவல்துறையானது என் மீது வழக்கு பதிந்து என்னை சிறையில் அடைக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இந்த வழக்குக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நான் ஏன் சிறை போறேன்? இந்த சிறை தண்டனை தொடர்பாக என்னுடைய வழக்கறிஞர்கள் பார்த்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூலா அவர் கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா தர்ம போராளி என்று H.raja அவர்களுக்கு சொல்லுவாங்க. அவருக்கு கட்சியிலும் எந்த விதமான உயர் பதவிகளும் கிடையாது. மற்றவங்களுக்கு தரப்படுகின்ற மாதிரி கவர்னர் பதவியும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீண்ட நெடிய நாள் நம்ம பாஜகவிலே இருந்தாலும் சரி, அவர் மக்களுக்காக இந்து மதத்துக்கு ஆதரவாக பேசிக்கொண்டு இருப்பார். திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக தேசிய சித்தாந்தத்தை நிறுத்தி வைத்து கொண்டே இருப்பார். அதனால் அவர் இதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. 60 ஆண்டு காலமாக பேசிட்டு இருக்கேன்யா, அதனால் இந்த சிறை தண்டனையானது என்னை எந்த விதத்திலும் முடக்காது என்று சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு கிளம்பி போயிட்டாரு.
உண்மையாகவே பெரியார் சிலை உடைப்பேன் என்றா H.raja பேசினாரு அப்படின்னு சொல்லும்போது அன்றைய காலகட்டத்தில் பேசப்பட்ட விதமானது என் காதில் வந்து விழுந்தது அரசல் புரசலாக. அதை வேணா நான் சொல்கிறேன். என்ன சொல்லியிருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, H.raja அவர்கள் வந்து திரிபுரா என்று நினைக்கிறேன். அப்போது வலதுசாரிகள் வெற்றி பெற்று இடதுசாரிகளுடைய ஆட்சியானது விழுகிறது. குறிப்பாக பாஜக வெற்றி பெற்று கம்யூனிஸ்ட் ஆட்சியானது திரிபுராவில் அகற்றப்படுகிறது. அப்போது கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தினுடைய பிதாமகன் யாரு? லெனின். அவருடைய சிலையானது திரிபுராவில் உடைக்கப்படுகிறது. அப்படி உடைக்கப்பட்ட அந்த நிகழ்வை சுட்டிக்காட்டி தான் தமிழகத்திலும் 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக திராவிட இயக்கங்கள் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. திரிபுராவுக்கு வந்த நிலையானது தமிழகத்திலும் வரலாம், அப்போது பெரியார் சிலையானது உடைக்கப்படலாம் அப்படின்னு கருத்து பதிவிட்டிருந்தார் என்று நான் நினைக்கிறேன். இந்த கருத்து தான் காங்கிரசுக்கும் திகாவுக்கும் திமுகவுக்கும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா போன்ற அமைப்புகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது. என்ன ஐயா இது, வாழ்ந்து மறைந்தா மாபெரும் தலைவருடைய சிலையை உடைக்கிறான்னு சொல்றானே ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் கனிமொழி தொடர்பாக என்ன பேசினாரு சர்ச்சைக்குரிய விஷயமாக அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா நான் பல சமூக வலைத்தளங்களில் போய் படித்து பார்த்தேன். கனிமொழி அவர்கள் 2018 காலகட்டத்தில் அவதூறா பேசியிருக்காரு என்று தான் சொல்லியிருக்கிறாங்களே கண்டி என்ன பேசினாருன்னு தெரியல. அது மட்டும் கிடையாது, இப்போ H.raja அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கியிருப்பதன் மூலமாக சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்றவனுக்கெல்லாம் வாய்ப்புட்டு போடப்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். தமிழகத்தில் சிலையை உடைப்புன்னு யாரையா பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அட சீமான் தான் அனுதினமும் பேசிட்டே இருக்கிறானுங்களே, தெரியாதா உங்களுக்கு? ஆமாம் ஆமாம், இல்லை, நம்ம மெரினா கடற்கரையில் மறைந்த தலைவர்களுக்கு நினைவிடம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த நினைவிடத்தை சீமானவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் உடை தெரிவேன் என்று சொன்னார். அந்த நினைவிடத்தையே உடை தெரிவேன் என்று சொல்கிற நான் பேனா சிலை வைக்கிறீங்களா? துணிச்சல் உங்களுக்கு இருந்தால் பேனா சிலை வைங்க பார்க்கலாம், உடைச்சி எறிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்க. ஏயா மெரினா எங்களுடையது, இது என்ன திராவிட கட்சிகளுடைய சுடுகாடா இது? எங்கள் மீனவர்களுக்கு இடம் கிடையாது, உங்களுக்கு சமாதி வைக்கிறதுக்கு மெரினா கடற்கரையாடா? ஏண்டா இந்த மண்ணின் மைந்தன் காமராஜருடைய நினைவிடம் எங்கேயா இருக்குது? அப்போது உங்களுக்கு சுடுகாடாக பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்கல்ல. மீனவருடைய வாழ்வாதாரம் போவோம், நாங்கள் காற்று வாங்கிறதுக்கு போனால் உங்கள் சுடுகாட்டுக்கு போயிட்டு போனோம். நான் ஆட்சிக்கு வந்தேன்னு வச்சுக்க, நான் தமிழ் மகன், உடச்சி கடாசுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் H.raja அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டதுக்கே சிறை தண்டனை என்றால் பொதுத்தளத்தில் 24 மணி நேரம் உடைப்பேன் உடைப்பேன் என்று சொல்றாரு. சீமானுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க? இது வரைக்கும் சீமான் பேசுனதுக்கு எதிராக யாராவது வழக்கு தொடுத்திருக்கின்றார்களா? எனக்கு தெரியலீங்களே. திமுகவுக்கு ஏன் கோபம் வரல? திகாவுக்கு ஏன் கோபம் வரல? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, ஓ அந்த அமைப்பை தடை பண்ணிட்டாங்களோ? அப்போ தடை பண்ணப்பட்ட அமைப்புக்கும் இந்த அமைப்புகளுக்கும் என்ன தொடர்பு? சரி அதெல்லாம் விடும். இப்போ காங்கிரஸ் கூட கோபம் வரல பத்தியா? சீமான் அவர்கள் பேசுனதெல்லாம் வச்சு ஏன் வந்து சீமான் மீது ஒரு சிறு வழக்கு கூட தொடுக்கல?
அதனால யார் பேசுகிறாங்க என்று பார்த்து தான் வழக்கே போடுவாங்க போல இருக்குது. H.raja அவர்களை உள்ள தூக்கி போட்டோம்னா மற்ற பையன் அவனும் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க போல இருக்குது. நான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், பல இடங்களில் இந்து கோயில் இருக்கக்கூடிய சிலைகள் உடைக்கப்படுகிறது. சிறுவாச்சூர் மதுரகாளியம்மனும் சிறுவாச்சூர் கோயில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள் உடைக்கப்பட்டது. அப்படி உடைக்கிறவன் அத்தனை பேரும் மனநோயாளியாகவே இருக்கிறான். சரி, ஓகே. H.raja மட்டும்தான் தெளிந்த புத்தியுடன் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் சிலை உடைப்பேன் என்று சொல்லியிருப்பார் போல இருக்குது. சீமான்லாம் பைத்தியக்காரன் போல இருக்குது. அவன் பேசுறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க போல இருக்குது. அப்படி சீமான் பேசுறதெல்லாம் யாருடைய மனசையும் புண்படுத்தாது போல இருக்குது. சீமான் பேசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சமூகங்களுக்கு இடையில மோதலை உருவாக்காது போல இருக்குது. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி அவர் பேசல போல இருக்குது. சமூக நீதியை பற்றி பேசுறாரு போல இருக்குது. மறைந்த தலைவர்களை பற்றி அவர் அவதூறா பேசுனதே கிடையாது போல இருக்குது. ஓகே ஓகே, சீமான் பேசுறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில். ஆனால் H.raja அவர்கள் சமூக வலைத்தளத்தில் கருத்து பதிவிடுறது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் எப்போதும் அனுமதி கிடையாது போல இருக்குது. ஓ, தேசிய கட்சி தமிழ் தேசியம் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன பண்ணுறது? H.raja பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு கருத்தாகவே எடுத்துக்கல. இந்த சிறை தண்டனையை பொறுத்த வரைக்கும் சட்டப்படி அணுகுவோம் என்று சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கமலாலயில் தான் இருக்கிறாரு. இந்த தீர்ப்பு தொடர்பாக அவர் எந்த கருத்தும் இன்னும் தெரிவிக்கல. அப்படி கருத்து தெரிவித்தார் என்றால் நம்முடைய நண்பர்கள் இந்த வீடியோவை எடிட் பண்ணுகின்ற போது அதையும் சேர்த்து விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னா தனியாகவே தரேன் நான். அண்ணாமலை அவர்கள் இந்த தீர்ப்பு தொடர்பாக தந்த கருத்து. அதுக்கப்புறம் வழக்கு தொடுத்தவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு தொடர்பாக இன்னும் கருத்து தெரிவிக்கல. அவங்கெல்லாம் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க என்பதெல்லாம் சேர்த்து ஒரு தனி வீடியோவை கூட போட்டுலாமே, என்ன சொல்றது? இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க. H.raja அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கி இருப்பது நியாயமோ அநியாயமா? ஆதாரங்கள் அடிப்படையில் தான் நீதிமன்றங்கள் தண்டனை வழங்கும். அப்படி H.raja அவதூறா பேசினதுக்கும் பெரியார் சிலை உடைப்பேன் என்று பதிவிட்டதுக்கும் தண்டனை கொடுத்தது சரியானது தானா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.